வணக்கம், நான் உங்கள் தமிழ் Survivor. ஆக்சுவலாக நேற்று பீச் பார்த்துட்டு பக்கத்துலேயே தூங்கிட்டேங்க. பக்கத்தில் தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு டக்குன்னு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இங்கே அடுத்த பீச் பார்க்க போயிட்டுருக்கேன். அந்த பீச் வந்து சூப்பராக இருக்குன்றாங்க. அதாவது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி, அவ்வளோ அழகாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் காலையிலே. சரின்ட்டு இப்போதான் கிளம்பி போயிட்டுருக்கேன். கரெக்டாக வந்து இங்கேருந்து 50 கிலோமீட்டர் இருக்குது. எப்படியும் லிஃப்ட் கேட்டு தான் சேம் நம்ம ஸ்டைலில் தான் போகணும். போயிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி நல்லாயிருக்கும், அவ்வளோ நல்லா இருக்குன்றாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த கோவளம் பீச்லேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து இப்போ வர்த்தரா பீச் தான் போயிட்டுருக்கோம். அதான் சொல்லலான் இருந்தேன். இப்போது வர்த்தரா பீச் வந்து இங்கேருந்து நம்ம இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் பக்கத்தில் இருக்கேன். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இவர் தான் ஹெல்ப் பண்ணார். ஸோ ப்ரோ, உங்கள் நேம்? அபிஷேக். அபிஷேக் ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம். ஸோ இந்தியா அவுட்லைன் மேப்பில் இன்றைக்கி டே 5. காலங்காத்துலேயே நல்லா லிஃப்ட்டு நல்லா போகுது, நல்லா போயிட்டுருக்கு. பார்ப்போம். இன்னும் வந்து 40 கிலோமீட்டர்ஸ் லிஃப்ட்டு கிடைக்கணும். கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டம். அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும்போது ப்ரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி, ப்ரோ உங்க நேம்? அப்சல். அப்சல் ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணி கொடை அந்த வந்து இது ரெண்டுமே வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படியே நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது. ஒரு வழியாக வந்து வர்க்கரா பீச் தான் போயிட்டுருக்கோம். பீச் ரோட்டில் தான் எக்ஸ்ட்ரா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நண்பர் வந்து காரில் லிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நம்ம போயிட்டே இருக்கோம். ஹாய் ப்ரோ, உங்கள் நேம்? ஹனீஃப். ஹனீஃப் ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து பீச்சுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு சில வியூ பார்ப்போம். இப்போது நம்ம வந்திருக்கிறது வர்க்கரா பீச். பூரா எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க. அப்பா, ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி இந்த வர்க்கரா பீச் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆறும் இந்த கடலும் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை காமிக்கிற முன்னாடியே வந்து ஃபோன் வந்து டெட்டு. எதுக்குன்னா பவர் பேங்கில் வந்து சார்ஜ் இல்லை. இப்போ தான் பவர் பேங்கில் சார்ஜ் போட்டு ஃபோன் போட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி ஓகே வாங்க, நிறைய விஷயம் பார்ப்போம். அப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாக ரெசார்ட்டு தாங்க. இந்த மேலே ஏறுது பார்த்தீங்களா, அந்த மவுண்டெயினில் ஃபுல்லாக வந்து எல்லாத்துலேயும் ரெசார்ட்டு தான். இங்கே ஃபுல்லாக தான் பீச். என்ன இப்போ ஏதோ கச்சேரி மாதிரி ஏதோ நடந்துகிட்டு இருக்கு. மைக்கெல்லாம் வச்சுட்டு பாடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் தானே மேக்ஸிமம் பாடுவாங்க.
ஓ, அது பாடுறது இல்லைங்க, மைக்கு மாதிரி இல்லை, ஜஸ்ட்டு வந்து இதுதான் கிம்பல் மாதிரி இருக்கும்ல, செல்ஃபி ஸ்டிக் அது. அங்கே பாருங்க எவ்வளோ பேர் குதிக்கிறாங்கன்ட்டு. எனக்கும் குளிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, பட் என்ன தனியாக வந்திருக்கோம். ஏதாவது 2 பேர் வந்தால் ஒருத்தவங்க ஏதாவது பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதான் பார்க்குறேன். ஆறு ஏரி குளம்னா பரவாயில்ல, நம்ம கண் முன்னாடியே பக்கத்துலேயே இருக்கும். கடலில் இது, ஸோ அதான் பார்க்குறேன். இந்த கலர் சேஞ்சஸ் தெரியுதுங்க. இதுக்கு முன்னாடி எடுத்த பீச்சுக்கும் இது அக்வா கலரில் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அக்வா கலரில் அந்த பக்கம் ஃபுல்லாக ப்ளூ கலரு, போட் போகுதுல அந்த பக்கம் ஃபுல்லாக ப்ளூ கலரு, இந்த பக்கத்தில் இருக்கிறது ஃபுல்லாக வந்து அக்வா கலர் தான். Super super super. அப்படியே பக்கத்துலேயே வந்து பர்வூர் பீச்சுன்னு பக்கத்துலேயே இருக்குது. பேசாமல் டக்குன்னு அங்கேயும் போயிட்டு ஒரு வியூ பார்த்துருவோம். வாங்க வாங்க, அப்படியே போயிட்டு அந்த பூவார்னு சொல்லுவாங்கல்ல, பூவார், அந்த பீச்சையும் பார்த்துட்டு போயிடலாம். நிறைய கடைகளும் இருக்குது, ரெஸ்டாரண்ட் அது இதுன்னு நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு குளம் ஓடிக்கிட்டு இருக்கு. சூப்பராக குளிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த குளத்துல குளிக்கலான்றாங்க. வாங்க குளிச்சிருவோம், வேறு வழி இல்லை, கசகசன்னு இருக்குது. ஒரு வழியாக குளிச்ச முடிச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குது, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே இந்த ஆற்றை பாருங்கள், அப்படியே ஒரு ரவுண்டும் காட்டிடுறேன். காட்டிட்டு நம்ம நேராக அந்த பூவர் அருணே வருதுங்க. ஆக்சுவலாக வந்து பர்பர் ஆர் அங்கே தான் போகணும். வாங்க போகலாம். ஃபஸ்ட் இந்த இதை காமிச்சிடுறேன், அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ நம்ம இப்போ ஒருத்தர் கூட வ்ளாக் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஹலோ
ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி வண்டி ஓட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து வீடியோ எடுக்க. பட் வந்து ப்ரோ வந்து வாண்டடாக வந்து எடுங்க அப்படின்றாரு. அதான் வந்து அவர் கூட போயிட்டு இருக்கோம். Hello bro, hi.
Bro, என் பேர் வந்து மெஸ்ஸி பாய். நான் இன்ஸ்டாகிராம் என் பேர் அருண் மெஸ்ஸி. என்னோட பேர் அருண் மோசஸ்.
Arun Mosab. Oh oh okay okay okay.
ஃபேஸ்புக்கில் Messi boy. Enjoy பண்ணுங்க ப்ரோ. Happy journey.
Oh thank you thank you thank you. நான் அவுட்லைன் வந்து
நாங்களும் ட்ராவல் ஆளுங்க தான். எங்கள் பசங்க நாங்கள் வந்துட்டு இந்த வாரத்தில் ட்ராவல் போக போகிறோம்.
ஓ ஓகே ஓகே ஓகே, அப்படியா?
மூணாறு, தேக்கடி அங்கெல்லாம்.
Okay okay sir.
என்னோட இன்ஸ்டாகிராம் ID வந்து மெஸ்ஸி பாய்.
Oh okay okay okay.
என்னோட பேர் வந்து அருண்.
Arun Arun, okay okay.
Arun.
நீங்கள் தமிழ்நாடு தானா?
நான் கேரளா தான். எனக்கு தமிழ் தெரியும். எங்கள் ஃபேமிலியெல்லாம் கேரளா, தமிழ்நாடு தான்.
ஓ okay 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 okay.
நான் கொல்லத்து போக போகிறேன். கொல்லத்துலேயே அங்கே ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே போக போகிறேன்.
ஓ சரி சரி. ஆ ஓகே.
Apple beach.
அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துல வந்து ஏரி வருது, அப்படியே நேராக கடலில் கலக்குது. செம்மையாக இருக்குல்ல பீச்சு. அங்கே பாருங்கள், இங்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்காங்க. Okay bro, very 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 thanks.
Okay, okay.
ஸ்ட்ரைட்டாக அங்கிட்டு போயிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வியூ பார்ப்போம். அவர் என்ன போயிட்டார்? ஆக்சுவலாக பின்னாடி போகிறேன்னு சொன்னார், எப்படி வந்து போகிறாரு? சரி ஓகே, எனிவே போட்டிங் பண்ணலாம் போலங்க. அங்கே பாருங்கள், போட்டிங் பண்ணுறாங்க சூப்பராக. ஆக்சுவலாக நான் செல்லு எடுக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எடுக்கிற மாதிரி இருக்குது. கோப்ரோ இருந்தால் டக்கு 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 டக்குன்னு திருப்பி திருப்பி எடுக்கலாம். ஆழம் இருக்காது போல் பெருசாக. அங்கே பாருங்கள், ஆடிட்டே போகிறாங்க. ஆழம் பெருசாக இருக்காது போல். இல்லை அங்கே வரைக்கும் குளிக்கிறாங்க, ஆழமே இருக்காது போல். ஆக்சுவலாக ஜாலியாக குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில் இங்கே தான் குளியலை போ நம்மளுக்கு. இங்கே குளிச்சுட்டு நேராக அப்படியே அவுட்லைன், அடுத்த அவுட்லைன் பார்த்துட்டு போக வேண்டியதான். பாருங்க சூப்பராக இருக்குது. இந்த ரோடு எண்டு போய் பார்ப்போமா? பாருங்க, அவுட்லைன் சூப்பராக போகுது ரோடு, செம்மையாக இருக்குங்க. ஆக்சுவலாக கடலில் வந்து உப்பு தண்ணியில், ஸோ அதனால் வந்து இந்த தண்ணியில் நீட்டான தண்ணியில் குளிச்சிடுறாங்க மக்கள். அங்கே பாருங்கள், வரிசையாக நிப்பாட்டிட்டு ஜாலியாக ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பர்வன் பீச்சுன்றது அந்த பக்கம் இருக்குது, ரோடு தாண்டி போகணும். நான் அதுக்கு முன்னாடியே வந்து இவ்வளோ அழகாக நிறைய விஷயம் இருக்கனால டக்குன்னு இங்கேயே இறக்க சொல்லிட்டேன். நான் இங்கேயே இறங்கிக்கிறேன், ஜஸ்ட் இங்கே வியூ நிறையா இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே இறங்கிட்டேன். காலிஃப்ளவரை வந்து வாங்கிட்டு அப்படியே பீச்சை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் என்னங்க பீச்சு, இதாங்க பீச். அங்கே பாருங்கள், என்ஜாய்மெண்ட்டை பாருங்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க, செம்மையாக இருக்குது. பின்னாடி பீச்சை விட ஆக்சுவலாக கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக இதில் தான் இருக்குது மக்களுக்கு. ஆனால் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பீச்சை விட சூப்பராக இருக்குது. நாளைக்கு இங்கே தான் குளியல் குளிச்சிட்டு தான் கிளம்புறோம். இங்கே குளிச்சுட்டு தான் நாளைக்கு அடுத்த அவுட்லைன் கிளம்புறோம். சாரி, அடுத்த அவுட்லைன்ற அடுத்த இது டெஸ்டினேஷன் கிளம்புறோம். ஆக்சுவலாக பீச்சும் நல்லா இருக்குங்க. பீச்சை வந்து உப்பு தண்ணி, இது நல்ல தண்ணின்னு நினைக்கிறேன். ரெண்டுமே சேர்ற இடம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருந்துச்சுன்னா ரெண்டு இதுலேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சூப்பராக போக போகிறோம். இந்தியா அவுட்லைன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 365 நாள் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் எப்படின்ட்டு. அண்டு இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லலான் இருந்தேன். தாடி வளர வளர மேக்ஸிமம் அதை சேவ் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக போயிட்டு முடிச்சுட்டு அதை வீட்டுக்கு போயிட்டு தான் நம்ம இது பண்ணுறோம். அப்போ பாருங்கள் எப்படி உங்களுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். டே 6ல் பார்க்கலாம். நன்றி.